ஓம் கந்தாய நமக. இன்றைய கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பதிவில் நாம் தரிசிக்க இருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த ஆலயத்தின் மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, அம்பாள் வள்ளி தெய்வானை. 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த திருக்கோவில் சோழர்களாலும் கொங்கு சுந்தர பாண்டியன் மற்றும் விக்ரம சோழன் போன்ற அரசர்களால் கட்டப்பட்டதாக கல்வெட்டு குறிப்புகள் தெரிவிக்கின்றன. மூலவர் முருகன், அவருடைய திருவாச்சி மற்றும் மயில் வாகனம் மூன்றுமே ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்டதாகும். கருவறையில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக ஒருமுகம் 4 கரங்களுடன் மயில் வாகனத்தில் அமர்ந்த கோலத்தில் அபய முத்திரை காட்டி அருள் பாலிக்கின்றார். மயிலின் தலை இடப்புறமாக இருப்பதால் இதை தேவ மயில் என்று அழைக்கின்றார்கள். வள்ளி தெய்வானை தாயார்கள் ஒரு கரத்தில் மலரை தாங்கியும் மற்றொரு கரத்தில் வலம்பித முத்திரையுடன் அருள் பாலிக்கின்றனர். தென்புறமாக சுந்தரேஸ்வரர், மீனாட்சி அம்மன் சன்னதிகள் அமைந்துள்ளது. முன்பாக 24 தூண்கள் கொண்ட திருமண மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தில் நாம் நால்வர் பெருமக்கள் அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் ஆகிய சிற்பங்கள் காட்சியளிக்கின்றன. குறிப்பாக சுந்தரர் பெருமானின் சிற்பம் பக்தர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மிகவும் நுட்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கண்ணப்பநாயனார் லிங்கத்தின் மீது பால் சொரியும் பசு, பார்வதி கல்யாணம், மார்க்கண்டேயர், முருகன், விநாயகர், தசவதாரங்கள் பல்வேறு சிற்பங்கள் இங்கு காணப்படுகின்றது. அம்மன் சன்னதி முன்பாக சரஸ்வதி, லட்சுமி, காமாட்சி, காளி, மாரியம்மன், அர்த்தநாரீஸ்வரர், ஸ்ரீராமர், சீதா பிராட்டி, ஹனுமன் போன்ற தெய்வ வடிவங்கள் சிற்பங்களாக அமைப்பட்டுள்ளது. இக்கோயிலில் சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி, ராமநவமி, வைகுண்ட ஏகாதசி, சிவராத்திரி, பிரதோஷம் போன்ற தினங்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி மற்றும் ராமநவமி அன்று ஸ்ரீராமர், சீதா தேவி திருவுருவங்களுக்கு தங்க கவசம் சாத்தி விசேஷ பூஜைகள் நடைபெறும். துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் பூஜைகள் செய்தால் தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நேர்த்தி கடனாக பால்குடம் எடுத்தும் அழகு குத்தியும் அபிஷேகம் செய்தும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுகின்றனர். மேல் விதானத்தில் தாமரையுடன் கூடிய 12 ராசி சிற்பங்கள், ஒரே கல்லில் செய்யப்பட்ட யாழி சிற்பம், அதில் தொங்கும் 3 வளையங்கள், இவை அனைத்தும் சிற்பக்கலையின் உச்சகட்டம். இந்த ஆலயம் ஒரு காலத்தில் திருவகத்தீஸ்வரமுடையார் கோவில் என்று அழைக்கப்பட்டதால் முதலில் இது சிவஸ்தலமாக இருந்திருக்கலாம் என்பது சான்றோர் வாக்கு. இவ்வளவு சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு ஒருமுறை தரிசனம் செய்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும் என்பது உறுதி. ஓம் சரவணபவ, ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலன் அருள் அனைவருக்கும் துணை நிற்க.